முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை சிஐடியில் முன்னிலையாகுமாறு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. அனுரவுக்கு எதிராக களத்தில் குதிக்கப் போகும் இரண்டாயிரம் தேரர்கள் பெரும் சிக்கலில் மாட்டிய ஜனாதிபதி. யாழில் பதினேழு வயது சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு, நள்ளிரவில் நடந்த கொடூரம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் வெடித்த புதிய சர்ச்சை, வெளிச்சத்திற்கு வந்துள்ள மற்றொரு உண்மை. அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலத்தில் இலங்கை வானிலையில் ஏற்பட போகும் பாரிய மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கொழும்பில் கொடூரமாக தாக்கப்பட்ட இளைஞன், பிரபல நடிகையின் மகன் அதிரடி கைது. இடிந்து விழுந்த அடுக்குமாடி கட்டடம், ஐவர் உயிரிழப்பு. வணக்கம், இது யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் நோமிகா சாந்தகுமார். இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
பிரதான அனுசரணை வழங்குவோர் Nandis restaurant and catering service.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி கோட்டாபய ராஜபக்சவை விசாரணைக்கு வருமாறு சிஐடி அழைத்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிக்கு கடந்த வெள்ளிக்கிழமை எழுத்துப்பூர்வமாக அறிவிப்பு அனுப்பப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் கொழும்புக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு வீட்டு தொகுதிக்கு சொந்தமான பல வீடுகளை பல நபர்களுக்கு சட்டவிரோதமாக ஒதுக்கியதை அங்கீகரிக்கும் கடிதங்கள் வெளியிடப்பட்டது. குறித்த வாக்குமூலம் பெறவே இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கோட்டாபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது இந்த சம்பவம் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பல தசாப்த காலங்களாக இலங்கையின் ஆட்சியை தீர்மானித்து வந்த பௌத்த பீடங்களின் அரசியல் செல்வாக்குகளையும் சலுகைகளையும் தற்போதைய அரசாங்கம் கட்டுப்படுத்த முனைவதாக அண்மை நாட்களாக பேசப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் அரசாங்கம் பௌத்த மதத்திற்கு வழங்கும் முன்னுரிமையை குறைப்பதற்காக குற்றம் சாட்டி எதிர்வரும் இருபதாம் திகதி இரண்டாயிரம் தேரர்கள் கொழும்பை முற்றுகையிடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவ்வாறு கல்வி சீர்திருத்தம் மற்றும் விகாரிகளின் சொத்துக்கள் தொடர்பாக புதிய நடைமுறைகள் பௌத்த மதத்திற்கு எதிரானவை என சித்தரிக்கப்பட்டு அரசாங்கத்திற்கு எதிராக மகா சங்கத்தினரை ஓரணியில் திரட்டும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த நிலையில் மத உணர்வுகளை கேடயமாக பயன்படுத்தி ஆட்சி மாற்றத்தை விரும்பும் சக்திகள் தேரர்களை முன்னிறுத்தி அரசாங்கத்தின் ஸ்திரத்தன்மையை சிதைக்க முற்படுவதாக அரசாங்கத்திற்கு ஆதரவாளர்கள் தமது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மதசார்பற்ற அல்லது சமத்துவமான போக்கை கடைபிடிக்க முனையும் அரசாங்கத்திற்கு எதிராக மத ரீதியிலான கோஷத்தை எழுப்பி போராட்டங்களை முன்னெடுப்பது புதிய ஆட்சிக்கு விடப்பட்டுள்ள மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் இன்று அதிகாலை ஒன்று பதினெட்டு மணியளவில் யாழ் மண்டைதீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிறுவன் வட்டக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அல்லைப்பட்டி பகுதியில் கடமையில் இருந்த போலீசாரை மோதிவிட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட ஹயஸ் ரக வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். வேலணை அல்லைப்பட்டி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான ஹயஸ் வாகனம் ஒன்று இன்று அதிகாலை வேளை ஒன்று பதினைந்து மணியளவில் சென்றுள்ளது. குறித்த வாகனத்தை அப்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் வழிமறைத்து சோதனை செய்ய முற்பட்டுள்ளனர். ஆனால் போலீசாரின் உத்தரவை மீறி குறித்த வாகனம் அதிவேகமாக சென்றுள்ளது. சென்ற வாகனம் மீண்டும் போலீசாரை மோதி தள்ளிவிட்டு தப்பிச் செல்லும் நோக்கில் அதிவேகமாக வந்ததை அவதானித்த போலீசார் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதன்போது வட்டக்கோட்டையைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த நபரை போலீஸ் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போதும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் சம்பவத்தின் போது குறித்த வாகனத்தில் வட்டக்கோட்டை மற்றும் நல்லூர் பகுதிகளைச் சேர்ந்த மூவர் பயணித்த நிலையில் ஏனைய இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊர்காவல்துறை போலீசார் தெரிவித்தனர். இளைஞனின் தலையில் துப்பாக்கிச்சூடு காயம் இருந்ததாகவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மேலும் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதற்கான காரணங்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கில் இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆலயத்தின் முன்னாள் கவுன்சிலர் அருண புஷ்ப சோமஸ்ரீ பெர்னாண்டோ வழங்கிய பி அறிக்கையில் அவர் குறிப்பிடப்பட்டிருக்கும் விடயங்களில் சிக்கல் காணப்படுவதாக கோட்டாபயவின் முன்னாள் செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் மாநாடொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்திருந்த போது பொய்லர் உடை அணிந்திருந்ததாகவும் அதை செய்வதற்கு பதினையாயிரம் பவுன் கேட்டதாகவும் அதை கொடுக்கவில்லை எனவும், ஆனால் ஜனாதிபதி விஜயத்திற்காக நாற்பத்தி ஐயாயிரம் பவுன்ஸ் வழங்கியதாகவும் அதை தனது மனச்சாட்சிக்கு உட்பட்டு வழங்கவில்லை என பே அறிக்கையில் அருண புஷ்ப சோமஸ்ரீ பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். ஆனால் பிரித்தானியாவில் செப்டம்பர் மாதம் அந்த நாட்டின் வெப்பநிலை மாற்றத்தின் பிரகாரம் குளிர்காலமில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செப்டம்பர் பதினோராம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி பிரித்தானியாவின் வெப்பநிலை செல்சியஸ் இருபத்தி நான்கு ஆகும். அந்த கால பகுதியில் நாட்டில் வெளியிடப்பட்ட காலநிலை அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செல்சியஸ் இருபத்தி நான்கு சி வெப்பநிலை காணப்படும் போது ஏன் பொய்லர் தேவைப்படுகிறது? பொய்லர் தேவைப்படுவது குளிரான காலத்திலாகும். பிரித்தானியாவில் குளிர்கால நிலை நவம்பர் மாதமே ஆரம்பமாகிறது. யாரோ ஒருவரின் அழுத்தத்தில் அவர் அப்படி சொன்னாரா என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் மாலை நான்கு மணி முதல் அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கு நாட்டில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வறட்சியான வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் மாலை வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையின்படி இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இளைஞன் ஒருவரினால் மற்றொரு இளைஞன் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜகிரிய பிரதேசத்தில் கராஜ் ஒன்றுக்குள் இந்த தாக்குதல் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த சம்பவம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து தாக்கப்பட்ட இளைஞர் வெலிக்கடை போலீசாரை அணுகி முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதல் நடந்த நேரத்தில் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. தாக்குதல் நடந்த நேரத்தில் பிரபல நடிகையின் மகனும் சம்பவ இடத்தில் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் விசாரணைகளில் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்படாவிட்டால் எந்தவித முன்னறிவிப்புமின்றி பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதி வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என எச்சரித்துள்ளனர். மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளின் கையொப்பத்துடன் கூடிய கடிதம் ஒன்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பது தொடர்பான எட்டு முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய கடிதம் கடந்த ஜனவரி மாதம் பன்னிரண்டாம் தேதி அமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதுவரையில் குறித்த கோரிக்கைகளுக்கு எந்தவித சாதகமான பதில்களும் கிடைக்கப்பெறவில்லை என தொழிற்சங்கங்கள் குற்றம் சுமத்தியுள்ளன. இதன் காரணமாகவே நேற்றைய தினம் மீண்டும் ஒரு நினைவூட்டல் கடிதத்தை அவர் அனுப்பியுள்ளார். ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு முறையான தீர்வு வழங்க தவறினால் தொழிற்சங்க நடவடிக்கையை தவிர வேறு வழியில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார சபையை கலைப்பதற்கான திகதியை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு முன்னர் எமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும், தவறினால் மீண்டும் ஒரு அறிவித்தல் வழங்கப்பட மாட்டாது எனவும் உடனடியாக போராட்டம் ஆரம்பிக்கப்படும் எனவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடான லெபனானில் உள்ள திரிபோலி நகரில் ஒரு பழமையான அடுக்குமாடி கட்டடம் இடிந்து விழுந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த கட்டடம் இரண்டு மாடிகளை கொண்டு ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகளை கொண்டிருந்தது. இந்த கட்டடம் இடிந்து விழுந்ததில் ஒரு குழந்தை மற்றும் ஒரு வயதான பெண் உட்பட ஐந்து பேர் இடிபாடுகளில் சிக்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்பு படையினர் உயிரிழந்தவர்களின் உடலை மீட்டுச் சென்றுள்ளனர். மேலும் இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடிய எட்டு பேரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
மீட்பு உபகரணங்கள் பெரிய அளவில் இல்லாததால் மீட்பு படையினர் அடிப்படை உபகரணங்கள் மற்றும் வெறுங்கைகளால் கட்டட இடிபாடுகளை பொதுமக்கள் உதவியுடன் அகற்றி வருகின்றனர். பொதுமக்களிடம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மீட்பு பணிகளுக்கு உதவும் இடிந்த கட்டடத்தில் வசிப்பவர்களை பக்கத்து வீடுகளில் தங்க இடம் வழங்கி உதவுமாறு அதிபர் ஜோசப் அவன் கேட்டுக் கொண்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை சிஐடியில் முன்னிலையாகுமாறு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. அனுரவுக்கு எதிராக களத்தில் குதிக்கப் போகும் இரண்டாயிரம் தேரர்கள் பெரும் சிக்கலில் மாட்டிய ஜனாதிபதி. யாழில் பதினேழு வயது சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு, நள்ளிரவில் நடந்த கொடூரம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் வெடித்த புதிய சர்ச்சை, வெளிச்சத்திற்கு வந்துள்ள மற்றொரு உண்மை. அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலத்தில் இலங்கை வானிலையில் ஏற்பட போகும் பாரிய மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கொழும்பில் கொடூரமாக தாக்கப்பட்ட இளைஞன், பிரபல நடிகையின் மகன் அதிரடி கைது. இடிந்து விழுந்த அடுக்குமாடி கட்டடம், ஐவர் உயிரிழப்பு. இத்துடன் யூரோப் தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.